குடிமராமத்துன்னு சொல்லி கூகுள்ல சர்ச் பண்ணா முதல் ஆளா வரவர் ஐயா எடப்பாடியார் தான். இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க. இப்போ உங்க ஊர்ல ஏரியில, குளத்துல, கண்மாயில தண்ணீர் வத்தாம இருக்குன்னு சொன்னா அதுக்கு முதல் காரணம் குடிமராமத்து திட்டம் தான். ரெண்டாயிரத்தி பதினேழுல முதலமைச்சரா இருந்த எடப்பாடியார் தான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சாரு. வேளாண் மக்களின் பங்களிப்போடு நீர்நிலைகளை தூர்வாரி பராமரிப்பதுதான் இந்த திட்டத்தோட அடிப்படை சாராம்சம். அதிமுக ஆட்சியில மட்டும் தமிழ்நாடு முழுவதும் பதினாலாயிரம் ஏரிகள்ல ஆறாயிரம் ஏரிகள் தூர்வாரப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் பதினேழாம் நிதியாண்டுல நூறு கோடியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் நிதியாண்டுல நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது கோடியும் நிதி ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல கொரோனா பெருந்தொற்று பீக்ல இருந்தப்பவும் நீர் ஆதாரம் ரொம்ப முக்கியம்னு சொல்லி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு குடிமராமத்து திட்டத்தை தொடர்ந்து நடக்க வச்சது அதிமுக அரசு. நீர் மேலாண்மையில வரலாற்று ரீதியா பார்க்கும்போது அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த குடிமராமத்து திட்டத்தை மிகப்பெரிய புரட்சினே சொல்லலாம்.